சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. வினை தீர்த்த விநாயகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? ஔவையார் அருளி செய்த கொன்றை வேந்தன்லேருந்து ஔவையாரோட கருத்துக்களை பார்க்க போகிறோம். வாங்க, ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். என்ன சொல்லியிருக்காங்க பாட்டி? அன்னையும் தந்தையுமே நாம் காணும் முதல் தெய்வங்கள் ஆவர். தாயை வணங்குவதும் தந்தை சொல் கேட்பதும் வாழ்வின் அடித்தளமாம். தாயால் தந்தை, தந்தையால் குரு, குருவால் தெய்வம். அதனால தான் பார்த்தீங்கன்னா மாதா பிதா குரு தெய்வம். நம்ம வந்து அப்பா அம்மா காமி அப்பா அம்மா, அதற்கப்புறம் குரு, அதற்கப்புறம் தெய்வம். அவங்க தான் வந்து நமக்கு தெய்வம்னு இருக்குது அப்படின்றத காமிக்கிறது இவங்க மூவரும் தான், சரிங்களா? அதனால் நம்ம பாட்டி சொல்ல கேட்டு நம்ம அப்பா அம்மாவை மதித்து அவங்க சொல் கேட்டு நடப்போம், சரிங்களா? தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மத் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் நமக்கு தாய் தந்தைகள் தான் முதல் தெய்வம், சரிங்களா? வாழ்க வளமுடன், வளர்க சிவமுடன். திருச்சிற்றம்பலம்.